இலங்கை அரசாங்கத்துக்கு வரி மூலமாக மட்டும் இத்தனை லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைத்திருக்கிறதா என்று நீங்கள் எல்லாம் வியக்கிற மாதிரியான ஒரு தரவு இருக்குது. அதை உங்களோட தெளிவாக பகிர்ந்து கொள்கிறேன். அதோட பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களினுடைய செயற்பாட்டை தான் வரவேற்பதாக நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அந்த பதிவில் நாமல் ராஜபக்ச அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற சில வார்த்தைகள் நாமல் ராஜபக்ச அவர்களுக்குள்ள இவ்வளவு ஒரு மென்மையான மனம் இருக்காண்டு என்ன சிந்திக்க வைத்தது. அந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதோட குற்றவாளி குற்றம் செய்து நீதிமன்றத்துக்கு போய் தண்டப்பணத்தோடு அவர் வெளியில வாராரண்டா அதுக்கு பிறகு அவர் திருந்தோணும். ஆனா ஒரு அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தண்டப்பணம் கட்டி வெளியில வந்ததுக்கு பிறகு செய்த வேலையை நீங்கள் பாருங்க. நான் அந்த செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அடுத்தது, வெளிநாட்டு கப்பல் ஒன்று ஈரானிய அதிகாரிகளிடம் சிக்கி இருக்கிறது. அந்த கப்பல்ல இலங்கையர்கள் உட்பட்ட 18 பேர் இருந்திருக்கிறார்கள். அந்த கப்பலை ஏன் கைப்பற்றினார்கள், அந்த கப்பல்ல அப்படி என்ன இருந்திருக்கின்றது இந்த காணொலியில தெளிவாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan kural என்ற இந்த யூடியூப் சேனலை Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்து பக்கத்தில் இருக்கிற மணிபுத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்து சேரும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி பவனீசன். இன்று 14ஆம் நாள் 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு முன்னோட்டத்தில் சொன்ன தகவல்களை தெளிவாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதலாவது, நீங்கள் எல்லாருமே வியக்கிற மாதிரியான செய்தி. 2025ஆம் ஆண்டினுடைய முதல் 10 மாதங்களில் இலங்கை அரசாங்கத்துக்கு வரி மூலமாக மட்டும் 4033 பில்லியன் ரூபாய் வருமானமாக கிடைத்திருக்குது. இதை நீங்க கோடியில கணக்கு பார்த்தா பின்னுக்கு 2 பூஜ்ஜியம் போட்டு பாருங்க, 4,03,300 கோடி ரூபாய் வருமானமாக கிடைத்திருக்கிறது. எனவே இது ஒரு மிகப்பெரிய தொகை. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது இந்த ஆண்டு வரியால் வந்த வருமானம் அதிகரித்திருக்கிறது என்பது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. வாகன இறக்குமதி இந்த ஆண்டு மிக அதிகமாக நடந்தது, வருமான வரி, அந்த மாதிரியான பல செயற்திட்டங்கள் இந்த ஆண்டுல சேர்க்கப்பட்டு அதிகரிக்கப்பட்டு இந்த வருமானத்தை கூட்டியிருக்கின்றது தான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. குறிப்பா வாகன இறக்குமதியால வந்த வரியால மட்டுமே இந்த ஆண்டு 350 பில்லியன் ரூபாய் வருமானமாக கிடைத்திருக்குது முதல் 10 மாதங்கள்ல. 2024ஆம் ஆண்டினுடைய முதல் 10 மாதங்கள்ல வாகன இறக்குமதியால வந்த வரியை அவதானிச்சு பார்த்தா 48 பில்லியன் டாலர். எனவே இந்த ஆண்டு 302 பில்லியன் டாலரால வாகன இறக்குமதியால வந்த வரி வருமானம் அதிகரித்திருக்கிறது. அதை விட இந்த 4033 பில்லியன் வருமான வரியை எந்தெந்த வகையில் பெற்றிருக்கிறார்கள் என்று பார்த்தா, இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினூடாக 1809 பில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கிறது. இலங்கை சுங்கத்தினூடாக 1970 பில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கிறது. மதுவரி திணைக்களத்தினூடாக 192 பில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கிறது. இதை விட மேலதிகமாக வெவ்வேறு வகைகளில் 62 பில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கிறது. எது அதிகம் பங்களிப்பு செலுத்தி இருக்குன்னு பார்த்தா வட்வரி, இரண்டாவதாக வருமான வரி. வட்வரியால மட்டுமே 1615 பில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கிறது. வருமான வரியால மட்டும் 1167 பில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கிறது. எனவே இது மிகப்பெரிய தொகைதான். உண்மையிலே கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது அரசாங்கத்துக்கு அதிகமான வருமானத்தை கொடுக்கிறதுல இந்த வரியும் முக்கிய பங்கு வகிக்கிறது. எதிர்காலத்தில் இன்னும் 2 மாதம் இருக்குது. இதை விட அடுத்த ஆண்டு மாற்றம் இருக்குதா அல்லது இதை விட குறையுமா கூடுமான்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களினுடைய கோரிக்கைக்கு அமைவாக 2025 12/18, அதாவது இந்த மாதம் 18ஆம் நாள் காலை 9:30 மணிக்கு நாடாளுமன்ற அமர்வு இடம்பெறும் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன அறிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் வர்த்தமானியும் வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு நாமல் ராஜபக்ச அவர்கள் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தை கட்டாயம் கூட்டணும், நாடாளுமன்ற நிலை கட்டளையையும் சுட்டிக்காட்டி இந்த நாடாளுமன்றத்தை கூட்டுறது அவசியம் என்றதை அவர் வலியுறுத்தி இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் இந்த கோரிக்கையை விடுத்து நாடாளுமன்றம் கூட்டுகிற நாள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில நாமல் ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவொன்று போட்டிருக்கிறார். அந்த பதிவில் ஹரணி அமரசூரிய அவர்களினுடைய இந்த செயற்பாட்டை தான் வரவேற்பதாக சொல்லி அதுக்கு பிறகு சில கருத்துக்கள் எழுதியிருக்கிறார். அதை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்கோ. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நான் பார்வையிட்ட போது கடந்த சில நாட்களாக தமது வீடுகளையும் வாழ்வாதாரத்தையும் ஏன் உணவு மற்றும் சுத்தமான குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளையும் கூட இழந்த குடும்பங்களை சந்தித்தேன். இந்த சூழலில் ஒவ்வொரு சமூகத்தையும் உதவி சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இப்போது நாடாளுமன்றத்துக்கு உள்ளது. இந்த தருணம் அரசியலை பற்றியது அல்ல, மக்களை பற்றியது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். இந்த தருணம் அரசியலை பற்றியது அல்ல, மக்களை பற்றியது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். அப்ப அந்த மாதிரி எண்ணம் இல்லாமல் யாராவது இருந்தீங்களா தயவு செய்து இது மக்களுக்கானதுன்றதை நீங்கள் எல்லாரும் நம்போணும் உணரணும்ன்றதை அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே இது இவருக்குள்ள இவ்வளவு மென்மையான மனம் இருக்கான்ற ஒரு எண்ணம் எங்களை அறியாமல் வந்துதான் போகுது. இது பற்றிய உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு செய்யுங்கோ. இதே இந்த இடத்துல வெளிப்படையாகவே சொல்றேனே, நாமல் ராஜபக்ச அவர்களினுடைய செயற்பாடுகளை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் அவருக்குள்ளே இருக்கிற மென்மையான மனம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இவருடைய அந்த கருத்துக்கள், இவர் சொல்லுகிற செயற்படுகிற விதங்களை எல்லாம் பார்க்கும்போது அரசாங்கத்தை குறை சொல்வதாகவும் இந்த நேரத்தில் எப்படி அடுத்த கட்டமாக அரசியல் ரீதியாக கொண்டு போகலாம் என்ற ரீதியிலேயும் தான் பயன்படுத்த பார்க்கிறார் என்றது வெளிப்படையாகவே தெரிகிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க. அடுத்த செய்தி கொஞ்சம் வித்தியாசமானது. பாணந்துறை முனவல்வத்த பகுதியில் வசிக்கிற 36 மற்றும் 26 வயது இருக்கிற 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு காரணம் இருவேறு இடத்துல 2 பெண்களிடம் நகையை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இவர்களை கைது செய்து விசாரணைக்குட்படுத்திய நேரத்தில் அவர்கள் 2 பேரும் சகோதரர்கள் என்று தெரிய வந்திருக்குது. அதை விட இன்னொரு சிறப்பு என்னண்டா, ஏற்கனவே இவர்கள் போதைப்பொருள் வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு பிணையில விடுதலை செய்யப்பட்டார்கள். இவர்களை பிணை எடுக்கிறதுக்காக இந்த இரண்டு பேரினுடைய அம்மா இருக்கிறார், தாய் இருக்கிறார் தானே, அவர் வந்து பணத்தை ஒழுங்கு செய்து பிணை எடுத்துக்கொண்டு வந்துட்டார். அந்த பணம் எப்படி வந்ததுன்னு கேட்டா, அவர்கள் வாழ்ற வீட்டை ஈடு வச்ச பணம். அந்த ஈட்டை மீட்கிறதுக்கு இனி பணம் தேவைதானே. அந்த பணத்தை எங்க எடுக்கலாம் என்று யோசித்த இந்த இரண்டு சகோதரர்களும் எடுத்த ஒரே முடிவு திருட்டு, நகை திருடி இருக்கிறார்கள். அந்த வகையில தான் இவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த செய்தி மிக முக்கியமானது. வெளிநாட்டு கப்பல் ஒன்றை ஈரான் அதிகாரிகள் ஓமான் வளைகுடாவில் வைத்து தடுத்திருக்கிறார்கள் அல்லது கைப்பற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதற்கு காரணம் என்ன என்றால் 6 மில்லியன் லிட்டர் எரிபொருளை கடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த கப்பல்ல 18 பணிக்குழாமினர் இருந்திருக்கிறார்கள். அதில் இலங்கையர்கள், இந்தியர்கள், பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்களும் இருந்திருக்கிறார்கள். இந்த கப்பலை அவர்கள் தடுத்து நிறுத்துறதுக்கு மூன்று முக்கியமான காரணம் இருந்திருக்கிறது. நிறுத்துவதற்கான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிற நேரத்தில் கப்பலை நிறுத்தல. அடுத்தது தப்பிச் செல்ல முயற்சி செய்திருக்கிறார்கள். அடுத்தது ஆவணத்தில் இருக்கிற சில தவறுகள், அங்கே போலியான ஆவணங்கள் மாதிரியான சில காரணங்களால இந்த கப்பல் ஈரான் அதிகாரிகளினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போகப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஈரான்ல எரிபொருள் விலை குறைவாக இருக்கிறதால கடல் மார்க்கமாக ஈரான்ல இருந்து எரிபொருள் கடத்தப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. அப்படி எரிபொருளை கடத்தி கொண்டு போன ஒரு கப்பலைத்தான் ஈரான் அதிகாரிகள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போயிருக்கிறதா சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan kural என்ற இந்த யூடியூப் சேனலை Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்து பக்கத்தில் இருக்கிற மணிபத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்பத்தான் நான் போடுற ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்து சேரும்.